வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மேன் ஆஃப் the Tamil Nadu சர்வதேச ஆணழகன் அழகிகள் போட்டி ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்த ஆண் அழகன் அழகிகள். மக்கள் முதல்வர் ரங்கசாமியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா கொண்டாட்டம். அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் என்று திரளானோர் வாழ்த்து தெரிவித்து ஆசி பெற்றனர். இந்தியாவிலேயே பெரிய பீசா புதுச்சேரியில் விற்பனை. தென்னிந்திய முறைப்படி சமைக்கப்பட்டுள்ளதனால் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஈர்ப்பு. இனி விரிவான செய்திகள். முதல்வர் ரங்கசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. புதுச்சேரி அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிறுவனரும் முதலமைச்சருமான ரங்கசாமி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் இன்று பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மறைந்த பாண்லே முன்னாள் மேலாண் இயக்குனர் நவநீத கண்ணன் சார்பில் அவரது மகன் தொழிலதிபர் கார்த்திகேயன் உத்தரவின் பேரில் புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள நவீன மீன் அங்காடி வளாகத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாகூர் கிழக்கு வீதி காவல் நிலையம் அருகே சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அங்குள்ள பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பூத்துறையில் உள்ள சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் இருக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊழியர்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் செய்திருந்தனர். ஆச்சாரியா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஆச்சாரியா பொறியியல் கல்லூரியும் இணைந்து போதைப் பொருள் எதிர்ப்பு பேரணி. ஆச்சாரியா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் ஆச்சாரியா பொறியியல் கல்லூரியும் இணைந்து மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியை ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்வை ஆச்சாரியா பொறியியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் எஸ் குருலிங்கம் மற்றும் ஆச்சாரியா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் எஸ் விமல் ஆனந்த் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இன்றைய இந்தியாவின் இளைய தலைமுறை போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருப்பதை எதிர்த்தும், இதனால் அழிந்து வரும் சமூகத்தை எதிர்த்தும், நாளைய இந்தியா போதைப் பொருளற்ற நாடாக மாற வேண்டும் போன்ற குறிக்கோள் குறித்தும் இந்த பேரணி நடத்தப்பட்டது.
இதில் இரு கல்லூரியின் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் போதைப் பொருளுக்கு எதிரான பதாகைகள், கொடிகள் ஆகியவற்றை ஏந்தியும் முழக்கங்கள் மூலமும் மாணவர்கள் தங்களின் எதிர்ப்பினை பதிவு செய்தனர். இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை இரு கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள் திரு எம் வேலழகர், முனைவர் சிலம்பரசன் மற்றும் உடற்கல்வி இயக்குனர் முனைவர் குமரேசன் மற்றும் பால்வின் ஆகியோர் செய்திருந்தனர். ஆடி அமாவாசை பற்றின சிறப்பு விளக்கம். மனிதர்களாகிய நம் அனைவருக்கும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள். ஆனால் அவையே தேவர்களுக்கு மற்றும் முனிவர்களுக்கும் ரிஷி அவர்களுக்கும் ஒரு நாள் என்று கணக்கிடப்படுகிறது. அதாவது நமது ஒரு வருடம் அவர்களுக்கு ஒரு நாள் பகல் பொழுது, அவர்களுக்கு ஆறு மாத காலம் இரவு பொழுது. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாத காலம் அவர்களுக்கு மேல் உலகிலே பகல் பொழுதாகவும், ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி ஆகிய ஆறு மாதங்கள் பூமியிலே இரவு பொழுதாகவும் கழிக்கிறார்கள். பித்ருக்களும் முறையே அப்படியே. இந்த ஆடி மாதத்திலே சூரிய பகவான் தட்சியாயனம் என்று சொல்லக்கூடிய வடக்கிலிருந்து தெற்கு பகுதிக்கு ரதத்தை ஓட்டி செல்வார். அதே போல தை மாதம் முதல் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி ரதத்தை செலுத்துவார். இந்த காலகட்டம் தட்சியாயனம் உத்தராயணம் என்று மாறுகிற பொழுது தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், பித்ருக்கள் அவர்கள் இந்த பூமியிலே ஆறு மாத காலம் தங்குகிறார்கள். அதில் சிறப்பான மாதமாக ஆடி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதம் ஆகும். இந்த மூன்று மாதங்களிலே வரும் அமாவாசை மிக மிக சிறப்பு. அதிலும் குறிப்பாக இன்று அமாவாசை அன்று அனைவரும் பூமிக்கு திரும்புகிறார்கள். அன்றைய தினம் நாம் தர்ப்பணம் செய்து புண்ணிய நதிகளிலே நீராடுவது மிக மிக சிறப்பு. புண்ணிய நதி, ஆறு, நீர்நிலைகள், கடல் போன்றவற்றில் தர்ப்பணம் செய்து நீராடுவது சாலச் சிறந்தது. ஆகையினால் தான் இன்றைய தினம் ஒவ்வொரு திருக்கோவில் இருக்கக்கூடிய சுவாமிகளே கடலை நோக்கி சென்று தீர்த்தவாரி என்று சொல்லக்கூடிய புனித நீராடுதல் நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். மேலுள்ள கையிலிருந்து வரக்கூடிய அனைவரும் வரவேற்கும் விதமாக தெய்வங்களே நேரில் சென்று அழைப்பதாகவும் அர்த்தம். பித்ருக்களுக்கு முறையே தர்ப்பணம் செய்யாதவர்கள் இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசையில் தர்ப்பணம் செய்வது மிக மிக நன்று. தேவர்களும் ரிஷிகளும் கூட ஆசிகளை வழங்குவர். நாளும் கோளும் ஒன்றாக சேருகிற நாள், நாளுக்கு அதிபதி சந்திரன், ஒரு மாதத்திற்கு அதிபதி சூரியன். இவர்கள் அனைவரும் நேர் ஒன்றான ஒரே கோட்டில் பூமியை இயக்குவது அமாவாசை என்று சொல்லப்படுகிறது.
ஆகவே இன்றைய தினம் ஆடி அமாவாசை மிக சிறப்புக்கு உரியதாகிறது. இன்று முறையாக தர்ப்பணம் செய்யாதவர்கள் அவரவர் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் நன்று. அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது என்று வாசுதேவன் ஐயர் தெரிவித்தார்.
அன்பர்களுக்கும் வணக்கம். அதாவது இன்றைய தினம் பார்த்தீர்களேயானால் ஆடி அமாவாசை என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு உன்னதமான நாளாக இது கருதப்படுகிறது. ஆடி அமாவாசை அப்படின்னா தேவர்கள், பித்ருக்கள், முனிவர்கள், தெய்வங்கள், என்ன பிற முக்கியமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்துமே இன்றைய தினம் ஆடி மாதத்தில் இந்த அமாவாசையிலே மேல் உலகிலிருந்து கீழ் உலகுக்கு வருவதாக ஐதீகம். பித்ருக்கள் முக்கியமாக பித்ருக்கள் வந்து இந்த ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி வரையில இரவு காலமாக இந்த நிகழ்ச்சியை தெரிந்து கொண்டு இரவிலே இங்கு தங்குகிறார்கள் என்பது ஐதீகம்.
சோலை நகர் பொன்னியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற திருவிழாவை பாஜக நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகர் வடக்கு பகுதி பொன்னியம்மன் கோவில் மற்றும் சோலை நகர் கங்கை முத்து மாரியம்மன் ஆலயம் மற்றும் ரங்கவிலாஸ் தோட்டத்தில் அமைந்துள்ள பெரிய பாளையத்தம்மன் ஆலயத்தில் மூன்று ஆலயங்களிலும் ஆடி திருவிழா நடைபெற்றது. இதில் பாஜக நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து நிர்வாகிகள் பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஊடக பிரிவு பாஜக மாவட்ட தலைவர் எம் ஆர் சரவணன் மற்றும் நிர்வாகிகள் அருண்குமார், சசி, வினோத், ஹரிஹரன், தமிழ்வேல், லோகேஷ் மற்றும் பலர் உடன் இருந்தனர். இந்தியாவிலேயே பெரிய பீசா புதுச்சேரியில் விற்பனைக்கு வந்துள்ளது. தென்னிந்திய முறைப்படி சமைக்கப்பட்டுள்ளதனால் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் புதுச்சேரியில் உள்ள உணவகங்கள் பல்வேறு விஷயங்களை செய்து வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரியை அடுத்த ஆரோவிலில் உள்ள தி அர்பன் கஃபே என்ற உணவகத்தில் இந்தியாவிலேயே மிக பெரிய பீசா விற்பனைக்கு வந்துள்ளது. முப்பத்தி ஆறு அங்குலம் கொண்ட பீசா தயாரிக்கப்பட்டு வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்யப்படுவது இந்தியாவிலேயே இதுதான் முதல் முறை. மேலும் இத்தாலிய வகை உணவான பீசா தென்னிந்திய முறைப்படி சமைத்து பரிமாறப்படுவது புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. இந்த பீசாவினுடைய அறிமுக நிகழ்ச்சி ஆரோவிலில் உள்ள தி அர்பன் கஃபே உணவகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி நுகர்வோர் நீதிமன்ற நீதிபதி முத்துவேல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பீசாவை விற்பனைக்கு அறிமுகப்படுத்தினார். இந்தியாவிலேயே பெரிய பீசா என்பதனால் ஒரு பீசாவை இருபது நபர்கள் வரை சாப்பிடும் அளவிற்கு இந்த பீசா உள்ளது. இதன் விலை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
கொஞ்சம் கிட்ட போங்க, எல்லாம் கிட்ட போங்க.
நான் கொஞ்சம் முன்னாடி வேணாம்.
ம்.
இருங்க சார், பிளேட் வருது.
இல்லை இல்லை இல்லை, சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடுங்க.
முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவில் அமைச்சர் சாஜி சரவணகுமார் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் என்று ஏராளமானோர் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் முதல்வரை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து பழக்கூடை வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து ஆசி பெற்றார். தொடர்ந்து முன்னாள் சபாநாயகர் சபாபதி, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், துணை சபாநாயகர் ராஜவேலு லட்சுமிகாந்தம், முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் உட்பட ஏராளமானோர் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இதேபோல் முன்னாள் சேர்மன் பாலமுருகன் தனது ஆதரவாளர்களுடன் ஆளுயர ஏலக்காய் மாலை அணிவித்து ட்ரை ஃப்ரூட்ஸ், பூச்செண்டு, பழக்கூடை வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து ஆசி பெற்றார். தொடர்ந்து அரியாங்குப்பம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் செல்வராசு பூச்செண்டு கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வேதபுரி மக்கள் கிராமம் மற்றும் நகரம் கட்டிடம் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக தர்மபுரி பகுதியில் ஐநூறு நபர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பல்வேறு பகுதியில் அவரது ஆதரவாளர்கள் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வேதபுரி மக்கள் கிராமம் மற்றும் நகரம் கட்டிடம் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தர்மபுரி பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாநில கௌரவ தலைவர் சதா குமணன், உழவர்கரை முனிசிபாலிட்டி இளநிலை பொறியாளர் ஜெய்சங்கர் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கினார். நிகழ்ச்சிக்கு தலைவர் தர்மபுரி ராமமூர்த்தி தலைமை தாங்கினார். இதில் செயலாளர் அருணாச்சலம், பொருளாளர் சுந்தரமூர்த்தி, துணைத் தலைவர்கள் மாதவன், ஐயனார், துணை செயலாளர் எத்திராஜ், துணை அமைப்பு செயலாளர் களிய பெருமாள், வெங்கடேசன், முத்து, ஐயப்பன் உட்பட செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் என்று திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் பல்வேறு பொருட்களை வாரி வழங்கி சீர்வரிசையாக கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து ஆசி பெற்றார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அரசியல் பிரமுகர்கள், அவரது ஆதரவாளர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
அதன் ஒரு பகுதியாக என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் வெற்றி வேலா குரூப்ஸின் நிறுவனமான எஸ் எஸ் அழகு என்கிற அழகானந்தம் தலைமையில் முதல்வரை சந்தித்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து பொன்னாடை அணிவித்து பிரம்மாண்ட உலர்பழங்கள், நட்ஸ், ஐம்பது ரூபாய் பணக்கூடை, ஏலக்காய் மாலை, முந்திரி மாலை, பிஸ்தா மாலை, பிரம்மாண்ட மூலிகை குச்சியினால் ஆன நாற்காலி, பூக்கூடை, பழக்கூடை உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை பிறந்தநாள் சீர்வரிசையாக வழங்கி வாழ்த்து தெரிவித்து ஆசி பெற்றார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பட்டுப் புடவைகளை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். தொடர்ந்து ஏழை குடிமகனுக்கு தள்ளுவண்டி வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாலு ஹரி பில்டர்ஸ், பாலகிருஷ்ணன், சுகுமார், ஹரிகிருஷ்ணன், விடியல் Sabari, Manoj, Amazon Siva, power sign technologies Arunraj, Prithvira Thennarasan, Amman screen Prabhakaran, Manikka Chettiar Nagar Nagaraj உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Man of the Tamil Nadu சர்வதேச ஆணழகன் அழகிகள் போட்டி. வண்ண ஆடைகள் அணிந்து ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்த ஆண் அழகன் அழகிகள். தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் பெருமையுடன் வழங்கிய மேன் ஆஃப் the Tamil Nadu சர்வதேச நிகழ்வு புதுச்சேரி தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. பிலிப்பைன்ஸ், துபாய், வியட்நாம் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். இவர்கள் வண்ண ஆடைகள் அணிந்து ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர். மேலும் இவர்களில் மூன்று பேர் சர்வதேச அளவில் நடைபெறும் ஆணழகன் மற்றும் அழகிகள் போட்டியில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த நிகழ்வில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். மேன் ஆஃப் the Tamil Nadu சர்வதேச நிகழ்வின் நோக்கம் என்பது இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்டவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விருதுகளை மணவெளி தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி விருதுகளை வழங்கினார். இளைஞர்கள் இதில் பங்கேற்பதனால் போதை பழக்கத்திலிருந்து விடுபடவும் மேலும் அவருடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளவும் இந்த நிகழ்வு பயனுள்ளதாக இருக்கும் என்று அவர்கள் தெரிவித்தனர். புதுச்சேரி இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த நிகழ்வு நடத்தப்பட்டது. இதில் சென்னை, கேரளா, பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆணழகன் மற்றும் அழகிகள் கலந்து கொண்டனர்.
Mister Venkatesh Krishnan. ஒருத்தவங்க மட்டும் கை தட்டி இருக்கீங்க. I think எல்லாருக்கும் பிரச்சனை வேண்டாம் அப்படின்னா கை தட்டுங்க. மிஸ்டர் பவித்ரன்.
மீண்டும் முக்கிய செய்திகள். மேன் ஆஃப் the Tamil Nadu சர்வதேச ஆணழகன் அழகிகள் போட்டி ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்த ஆண் அழகன் அழகிகள். மக்கள் முதல்வர் ரங்கசாமியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா கொண்டாட்டம். அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் என்று திரளானோர் வாழ்த்து தெரிவித்து ஆசி பெற்றனர். இந்தியாவிலேயே பெரிய பீட்சா புதுச்சேரியில் விற்பனை. தென்னிந்திய முறைப்படி சமைக்கப்பட்டுள்ளதனால் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஈர்ப்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.